ஒரு பொண்ணு 28 வயசாச்சுது.
ம்
அந்த பொண்ணுக்கு கல்யாணமே நடக்கலை, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா புலம்பும் போது உங்களை சந்திக்க சொன்னேன்.
ம் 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 ம்
உங்களை வந்து சந்திச்சாங்க. சந்தித்த உடனே அதிகபட்சமான 2 மாதம் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் மறு மாதமே கல்யாணத்துக்கு ஏற்பாடு நம்ம 2 மாதத்துல கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சது. ம்.
அது எப்படி சாமி? எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது.
சாய்ராம், அது பாபாவுடைய அனுக்கிரகம், அந்த லிங்கமாரியுடைய அனுக்கிரகம். நம்ம சேவை செய்தோம் இல்லையா, உழைக்கும் இல்லையா, அந்த உழைப்புக்கு வேணும் இல்லையா?
குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ மாதமாக நேற்று தான் வளைகாப்பு நடந்திருக்கு.
ஆ சரி.
உங்கள்கிட்ட சொல்ல நினைச்சேன், சொல்ல முடியல.
ம் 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 ம்.
உண்மையிலே அது உங்கள் கோயிலை பற்றி பெருமைக்குரியது தான். எந்த மதமாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்கிறது அது பெரிய விஷயம்.
அனைத்து மதமும் ஆறாங்க, அனைத்து மதங்கள் எல்லாம் நம்ம தான் சாய்ராம். சாதுகள், சித்தர்கள், இறைவன் ஒருவன் தான், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அவர் இவர் இயேசு அல்லா இல்லை, எல்லாமே இறைவன் தான்.
இதில் குறிப்பாக வந்து கிறிஸ்தவ மதத்தை பற்றி நீங்கள் வில்லு விசையை இப்போ எங்கேயோ படிச்சீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
படிச்சிருக்கேன் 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 படிச்சிருக்கேன்.
அது எப்படி சாமி?
அதில் அவர் ஒரு மகான் தானே செய்கிறான்.
இல்லை, அது எப்படி நீங்கள் ஒரு பைபிள் படிச்சிருக்க மாட்டீங்க?
ஆமா, ஏதோ நான் ராமாயணமே நான் எந்த புக்குமே நான் படிச்சது படிப்பு இல்லையே.
பைபிள் இல்லை, கதைகளெல்லாம் எப்படி உங்களுக்கு மெமரி ஆகுது?
அதான் ஒரு அனுபவம், அனுபவம் தானே.
அனுபவம் தான், அனுபவ கல்வி தான்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கிறிஸ்தவ அதாவது எந்த
நேற்று ஒரு முனியசாமி கதை ஒரு அம்மாட்ட கேட்டோம். அந்த அந்த முனியசாமி, பாண்டி முனியசாமியோட வகை மதுரையை சேர்ந்தவங்க. அவங்கள ஒரு கதை ஒரு ஓரமாக சொன்னாங்க, அதை புல் கதையை பாடிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அப்போ அந்த கதையை வந்து முத முத நீங்கள் படிக்கும்போது புக்கு பார்த்து படிச்சிங்களா, இல்லை யாரும் படித்ததை அப்படியே மெமரி பவராக வச்சு படிச்சிங்களா?
சாய்ராம், முதல்ல நீங்க என்ன படிச்சிருக்கேன்னு என்கிட்ட நீங்க கேட்கலையே.
இல்லை, நீங்கள் குறைஞ்சது ஒரு பிஏ முடிச்சிருப்பீங்களா?
டப்ளியுமே முடிச்சிருக்கான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை என்ன பண்ண?
நான் பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது.
இல்லை சாமி, காமெடியெல்லாம் அங்கே பண்ணக்கூடாது.
நான் 1ஆம் கிளாஸும் கிடையாது, 2ஆம் கிளாஸும் 3ஆம் கிளாஸும் கிடையாது.
இல்லை,
நான் வெளிநாடு ஒரு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு ஒரு படிச்சிருந்தா தான் ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க முடியும்னா, நான் உங்களை மாதிரி வேண்டிய ஆள் இருந்த ஸ்கூல்ல ஒரு 5 வரைக்கும் எங்க ஊர்ல இருந்ததுனால ஒரு அந்த ரெக்கார்ட் ஷீட் வாங்கி நான் பாஸ்போர்ட் வாங்கினேன்.
ஓ இல்லை, உண்மையிலே நீங்கள் அந்த கதையெல்லாம் படிக்கிறது, அப்புறம் அந்த ஆன்மீகம் பண்ணுறது, பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் உங்களை சந்திக்க வர்றாங்க.
ஆ ஆ வராங்க, நிறைய சுலோகங்கள் பேசுவேன்.
அப்படிங்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
நீங்க பிஏ முடிச்சிருப்பான்னு டபிள்யூஎம்ஏ முடிச்சிருப்பான்னு நினைப்பீங்க.
இல்லை இல்லை இல்லை, மேடைகளில் பார்க்கும்போது அப்படி ஒரு அதுக்கு குறைஞ்சது 2000 பேர் 3000 பேர் பார்க்கும்போது கவனம் ஃபுல்லாக உங்கள் மேலே தான் இருக்குது.
டபிள்யூஎம்ஏ. ஆமா.
அதில் இன்னொரு விஷயம் கேட்கணும் சாமி.
ம்
நிறைய பேர் வந்து உங்கள் வில்லிசையை பார்க்க வர்றாங்க.
ம்
நிறைய வில்லிசையில் பார்த்தோன்னா பாதியில் மக்கள் அப்படியே கலைஞ்சு போவாங்க.
ம்.
உங்கள் வில்லிசையில் யாரும் கலைய மாட்டேங்காங்க.
களைய மாட்டாங்க.
என்ன மர்மம்?
ஏன் அந்த கதையில் வந்து நம்ம எடுத்து சொல்லது பொறுத்து இருக்கு செய்யலாம்.
இல்லை சார், இல்லை நீங்கள் சொல்கிறது இல்லை.
நம்ம எடுத்து பேசணும் இல்ல, அந்த அர்த்தங்கள் இருந்தா தான் உட்கார்ந்து கேட்பாங்க.
படித்தவங்களும் நான் சிலவங்க டிகிரி முடித்தவங்கலாம் பார்க்குறேன்.
இப்போ நேத்து முந்தா நாள் ஒரு ஊர்ல நம்ம பன்னோடி சத்திரத்துக்கு மாதிரி பலபத்ராவாரத்துல பாடிக்கிட்டு இருந்தோம். ஒரு வாத்தியார், ஒரு கிறிஸ்டின்கார் ஒரு ஆளு எங்க வில்லிசையை பார்க்க வந்திருக்காரு. கொஞ்ச நேரம் அவர் பாட்டை பார்த்துட்டு சாப்பிடப்போ அப்படின்னு இருக்காரு. அவர் வீட்டம்மா சாப்பிட கூப்பிடுதாங்க. இந்த ஒரு சோரோரமா சாஞ்சிக்கிட்டு கதை கேட்டிருக்காரு. கதை கேட்டானா கடைசி வரைக்கும் கதையை கேட்டாரு.
ஓ
நாங்கள் மேடை விட்டு இறங்கினப்புறம் அதுக்கப்புறம் சொல்லுதாரு, நான் கிறிஸ்டின்னு, உங்க கதை கொஞ்ச நேரம் கேட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி சாப்பிட போகணும். வீட்டம்மா கூப்பிட்டாங்க, நான் போக முடியல. உங்க கதை புல் கதையை கேட்டேன்.
இல்லை, நான் ஒரு கதை கேட்கணும் சாமி. இப்போ நீங்கள் இந்த வில்லுக்கு இந்துக்கள் ஓகே சொல்லிட்டீங்க, கிறிஸ்டினுக்கும் படிச்சிட்டீங்க.
ம்
இஸ்லாமியர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் வில்லு பாட்டெல்லாம் ரசிக்க வராங்களே எப்படி?
நிறைய வராங்க சார் முஸ்லீம்கள் சாயிராம்.
அது எனக்கு அது புரியலை.
நம்ம இந்துக்கள் இருந்து அவங்க பிரிஞ்சவங்க தானே செய்யறோம்.
இல்லை அது ஓகே, பெரும்பாலும் வரமாட்டாங்க.
ம்
வந்து என்ன நம்ம கொடுக்குறாங்களே கோயிலுக்கு ஏதோ கொடுக்குறாங்களே.
அன்பளிப்பு கொடுப்பாங்க, டொனேஷன் கொடுப்பாங்க.
ம் ம்
நம்ம இருக்கங்குடி பக்கத்துல விருதுநகர் மாவட்டத்துல ஒரு ஊர்ல புதுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்
அந்த கோயில் நம்ம நாடார் சமுதாயத்துள்ள கோயில். அங்க பாட பாட போற எங்களை சுத்தி இருக்கிற தூரம் முஸ்லீம் தான் உட்காந்துருப்பாங்க.
ஆ இல்லை நான் பார்த்துருக்கேன், முதலியார்பட்டிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்கள்லாம் நிறைய நைட்டில் வந்து உட்காந்து வில்லு பார்க்குறாங்க.
அவங்க அன்பளிப்பு முதல்ல எங்களுக்கு வரும். நிறைய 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 இன்னைக்கு எங்கிட்ட சாதம் பார்க்கலாம் நிறைய வருவாங்க.
அப்படிங்களா? சந்தோஷம்.
ராமநாடு, கம்மிதி ஏரியா, அவங்கெல்லாம் நிறைய ஒரு நம்பிக்கை. இப்போ கூட ஒரு சமயத்திலோட உங்க கோயிலுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லுங்க முகமது அப்படின்னு சொன்னேன். எது ஒரு அழியா பொருளா செஞ்சுவிடுங்க, இந்த அன்னதானத்து பாத்திரங்கள் இல்லை உங்களால் முடிஞ்சா செஞ்சு விடுங்க. அவர் கொண்டாந்து இறங்கிட்டாரு.
ஓ சரி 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 சரி.
அவங்கள அனைத்து மதத்துக்காரங்களும் வருவாங்க சைராம்.
ரொம்ப சந்தோஷம்.
மதம்னு சொல்லக்கூடாது, எல்லாமே இறைவன் தான்.
எல்லா மதமும் சம்மதமேங்கிற மாதிரி.
எல்லா மதத்திலிருந்து சித்தர்கள் வந்திருக்காங்க.
ஓ ஓ
ஆமா, எல்லா மதத்திலையும் சித்தர்கள் வந்திருக்காங்க.
சரி. இப்போ இருக்கிறதுலேயே வந்து சாமி நம்ம கோயிலுடைய ஹைலைட் என்ன? அதாவது எங்கள் கோயில் இந்த எங்கள் கோயிலை மாதிரி எந்த ஸ்பெஷலும் மற்ற கோயில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா?
நிறைய நம்ம கோயிலோட நிறைய செய்தாங்க. எனக்கு அது அதிகமா செஞ்சது, என் தகுதிக்கு அது அதிகமா செய்த மாதிரி இருக்குது.
சொல்லப்போனால் நம்ம கோயில் நமக்கு தகப்பன், நம்ம தகப்பனை விட்டு கொடுக்க முடியாது.
அதுக்காக நம்மளை பார்க்கல நிறைய ஆளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என் வசதி தகுந்தபடி எனக்கு தகுந்தபடி நான் நிறைய செய்தேன் அப்படின்னு எனக்கு மனசு தோணுது.
villisai பண்ணும்போது சாமி எல்லாருமே வந்து நான் நிறைய வில்லிசைகள் பார்த்துருக்கேன், வில்லு மட்டும் படிச்சுட்டு போவாங்க.
ம் ம்
நீங்கள் அந்த அக்னி சட்டியெல்லாம் வச்சு தலையில் வச்சுக்கிட்டு கையில் ஏந்திக்கிட்டுலாம் படிக்கிறீங்க, அது எப்படி?
அம்மனுக்கு அதான பிடிச்சது அக்கினி தானே.
அது மற்ற வில்லிசையில் அது இல்லையே.
அவன் கொண்டு வர மாட்டேங்காங்க. ஆன்மீகத்தை வளர்க்கணும், ஒரு ஒரு பவர் கொடுக்கணும் இல்லையா?
ம் சரி சரி.
எந்த ஒரு வில்லிசைக்காரங்களும் அக்கினி சட்டி எடுத்தது கிடையாது.
ம்
அடுத்து வேப்பங்களை வச்சும் பாடுனது கிடையாது. அதை உருவாக்குனதே நான் தான்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப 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 மகிழ்ச்சி.
அது ரெண்டுமே உருவாக்குனதான். அடுத்து இந்த பகவான் ரொம்ப சீரியஸா இருக்கும்போது பகவான் மேல முத்த போட்டு பார்வதி போய் இந்த காளியர்கிட்ட பிச்சை கேட்பா. பிச்சை கேட்கும்போது நிறைய பெண்கள் வந்து எனக்கு இந்த மடி அந்த போது நிறைய காசு பணம் கொண்டாந்து போடுவாங்க. அது வந்தது எனக்கு ஒரு ஆள் தான். அதை ஆரம்பிச்சது நான் ஒரு ஆள் தான்.
சந்தோஷம்
villisaiயை இப்படித்தான் உருவாக்கணும் அப்படிங்கிறது, இப்படித்தான் பாடணும், இதான் இந்த மாதிரி அம்மன் இப்படித்தான் பிறந்தாங்க அப்படிங்கிறது அது உண்மைதான். அது பெரியார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதான்.
சந்தோஷம் சந்தோஷம்.
தென்னாட்டுல ஒரு villisai என்ன பாடுவாங்க அப்படின்னா, அம்மன் வந்து கலசத்துல பிறந்ததாக ஒரு வரலாறு, அட்டகாளி வந்து முட்டையில பிறந்ததாக ஒரு வரலாறு.
சரி,
ஒவ்வொரு வகமா ஒரு இதா பாடுவாங்க. ஒவ்வொரு கலைஞர்களும் ஒவ்வொரு வித்தியாசமா பாடுவாங்க. அவங்கவங்க திறமையை பொறுத்து பாடுவாங்க.
நான் மேக்சிமம் கேள்விப்பட்டு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நான் நேரடியாக உங்கள் villisai நிறையா பார்த்துருக்குறேன். உங்கள் villisaiயில் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 20 to 50க்குள்ளே சாமிகள் நிறைய ஆடுது.
ஆடுதாங்க ஆடுதாங்க ஆடுதாங்க.
அது எப்படி சாமி?
இருக்கக்கூடிய எங்களை எதிர்பார்ப்பாங்க. இருக்கக்கூடிய மாதிரி மீது கோயில்பட்டி சாமி வந்திருக்காங்களான்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
அப்படிங்களா? சரி, நிறைய சாமிகள் ஆடுது.
ஆமா
அது வந்து ஒரு நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சாமி ஏதோ ஒரு மயக்கம் வச்சிருக்காரு, அவர் கரெக்டாக.
ஆமா. மந்திரத்துல மாங்காய் பழுக்க அதெல்லாம் பழைய காலம். இப்ப மாந்திரங்களும் கிடையாது சாய்ராம்.
ஆ
மாந்திர கேரளா, ஏன்னா கேரளா சொடலகதியில தான் பாடிருக்கான். பெண்பருத்த மலையாளம், பேவண்ட மலையாளம், காளிப்பழைய மாந்திரம், அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் மந்திரத்துல மாங்காய் பழுக்க அது எதுவுமே ஒழிக்க முடியாது.
ஆ
உலகம் உள்ளாங்கைக்குள்ள வந்துருச்சு.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அவங்க வந்து உங்களுடைய கதையை ஃபுல்லாக கவனிக்கும் போது அந்த ஆன்மீகத்தில் அம்மான் வந்து இறங்கிடுறாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சரி சாமி, சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆ
நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து சேர்ந்து நல்ல மக்களுக்கு நீங்கள் உங்கள் இதுவரையும் யாரும் இதுலேயும் பேட்டி கொடுத்ததில்லை. பட் முத முத எங்கள் சாரல் டிவி மற்றும் ovm டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க.
ம்
மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்கள் எல்லாருமே நல்லபடியா இருக்கணும், நிறைந்த சொல்லும் நோயற்ற வாழ்வு, இறைவன் பற்றி இருக்கணும், தர்மம் செய்யணும், போட்டி இருக்கலாம், பொறாமையில் இருக்கக்கூடாது. நிறைய பிள்ளைகள் படிக்கணும்.
கண்டிப்பாக கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் நிறைய பண்ணுறீங்க.
ம்
ஒரு ட்ரஸ்ட் ஏற்கனவே நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா?
ஆமா வச்சிருக்கேன்.
ட்ரஸ்ட்டு மூலமாக கல்விக்காக, கல்வி குழந்தைகளுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்க?
சரி, நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன் சாய்ராம். அதை நம்ம சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, சொன்னால் தான் மற்றவங்க, அதாவது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய.
நிறைய அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் நிறைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து நிறைய கோயில் எங்கெங்க கட்டிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களாம் ரொம்ப ரொம்ப பிற்படுத்தப்பட்டவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் வருவாங்க. எனக்கு செலவாங்கி எங்களுக்கு அதை நிறைய செலவாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ
நிறைய விற்கிறவங்களை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி. இல்லை, நீங்கள் குறைந்தபட்சம் பள்ளி குழந்தைகளை எத்தனை பேரை நீங்கள் படிக்க வச்சிருப்பீங்க?
எனக்கு தெரிஞ்ச அளவு இதுவரை 10-30 பேரை படிக்க வச்சிருக்கேன். இது 30 கம்மின்னு தான் சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நிறைய படிக்க வச்சிருக்கேன். எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுவேன் பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு.
கண்டிப்பாக.
ஒரு பக்கத்துல ஒரு இளைய சுந்தர ஒரு பிள்ளை, அம்மா இல்லை அப்பா இல்லை, பாட்டி எடுத்து வளர்க்காங்க. அந்த பிள்ளை 12ஓட நிற்க பாரு, நிப்பாட்டிடணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க பாட்டி கூட்டி வந்து, என்ன பாட்டி சொல்லுது அப்படின்னு, படிக்க போறவங்க என்கிட்ட வசதி இல்லை சாமி அப்படின்னாங்க. அந்த பிள்ளையை கூப்பிடுங்க அப்படின்னு. நீ படிக்க வச்சா நீ என் பேரை கெட்டவர் ஆக்கிடக்கூடாது, சில பையங்களோட போயிட்டா வச்சுட்டா பேசான்னு இருக்கக்கூடாது. நீ படிக்கணும்னு விருப்பப்படும், என்ன செய்யணும் அப்படின்னு. என்னை படிக்கிறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, காலேஜ் படிக்கணும்னு ஆசை, எங்கள் அம்மா அப்பா எனக்கு இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி படிக்க வச்சேன். படிக்க வச்சுன்னா அவ கல்யாணத்தன்னைக்கு என் பேரத்தை அப்பா பத்திரிக்கையில போட்டிருந்தா.
ரொம்ப ரொம்ப ரொம்ப
ஆனா அந்த கல்யாணத்துக்கு நான் போக முடியல, மெட்ராஸ்ல வச்சு கல்யாணம்.
நம்ம அப்பதான் போய் நிற்கணுங்கிறது இல்லை, நம்ம வளர்த்து அதுக்கான வழிமுறைகளை செஞ்சு விட்றலாம்.
ஆமா, இப்பமும் அது வந்துச்சு அப்படின்னா எனக்கு ஏதாச்சும் அவ அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி எனக்கு தீம்பண்டம் வாங்கிட்டு வரும்.
அதான் பெரிய விஷயம். அது உங்க சொல்லப்போனால் தாய் வீடு.
ஆமா, பையன் பிறந்திருக்க, பையன் பேர் என் பேர் தான் வச்சிருக்கு. ஆமா, நல்லா ஒரு இதா இருக்கு.
ரொம்ப ரொம்ப ரொம்ப
அப்படி நிறைய இருக்கு. இப்போ கூட ஒரு பையன் கூட நிறைய ஒரு கிறிஸ்டின் பையன் நிறைய மார்க் வாங்கியிருக்கான், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எங்க அக்கா பையன் வந்து சொன்னான், அவன் படிக்கிறதுக்கு அசல் உதவி பண்ணுங்க அப்படின்னு. எந்த ஊரோட அண்ணன் அப்படின்னா, சரி நான் போன் நம்பர் தான் கொடு அப்படின்னு. என்னடா வரும் அப்படின்னு, எவ்வளோ ரூபா வேணும் அப்படின்னு. நான் அந்த படிச்சோம்னா நான் லண்டன் போயிடுவேன் அப்படின்னா. சரி வர சொல்லு, எவ்வளவு செலவாண்டா? 50,000 ஆகுனாங்க. சரி தருவோம் வாடா அப்படி போன் பண்ணிச்சு கேட்டேன். அந்த பையன் வந்தான். என்ன செய்யணும்னா படிக்க அவன் படிச்சுட்டான். படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் எனக்கு ஏதாச்சும் கொண்டு இப்போ ஏதோ ஒரு டெம்பரரியாக 10-30,000 சம்பளம் அவங்களுக்கு, எனக்கு ரூபா, எனக்கு இப்போ இந்த ரூபா வேண்டாம், நான் வயசான காலத்துல நடக்க மாட்டாம இருப்போம்ல, எனக்கு அந்த ரூபா எனக்கு அப்போ கொடுக்கணும், எனக்கு இப்போ தேவையில்லை, இப்போ தெம்பு உழைக்க, வயசான காலத்துல உட்கார்ந்துருப்போம்ல, அந்த நேரம் அப்பவும் எனக்கு இவ்வளவு ரூபா தேவைப்படாது, சாப்பாட்டுக்கு எனக்கு கொடுக்கற மாதிரி பார்த்துக்கோ, அது செஞ்சா போதுமே.
அப்ப நீ இப்போ எனக்கு தெம்பு இருக்கு, வயசு கம்பு போடும்போது ஒரு நேரம் சாப்பாடு தான் தேவை.
அது நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப
பண்ணுவோம். யார் பத்தி 200 வருஷத்துக்கு இருக்க போறா? மனிதர் இருப்பது கொஞ்ச நாளைக்கு தானே, இருக்கிற வரைக்கும் நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்மளுக்கு யாரும் தப்பு பண்ணக்கூடாது, தவறா பேசக்கூடாது, தவறா நடக்கக்கூடாது. அந்த சாய்நாறு சக்குருநாறு கொடுத்த வாக்குப்படி நடப்போம், நல்லது செய்வோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒவ்வாரம் இல்லைனாலும் யாருக்கும் ஒவ்வொருத்தர் இருக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உபகாரம் இல்லாட்டிலும் ஓத்திரியும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
சில villisai மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வில் அடிக்கும்போது பக்கத்தில் சிலர் நக்கல் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க.
ம் ம் கதையிலே பேசும்போது அவன் கலைஞ்சு போயிடுவான்.
அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணும் சார்? நம்பர் கிடைக்குமா அப்படிங்கிறது இப்போ வந்து அது அந்த சிலருக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா என்னன்னு தெரியல.
ம் ஆ ஆ ஆ
சில பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கமாண்டெல்லாம் போடுறாங்க இல்லையா, யூடியூப்பில் போடும்போது கமாண்ட் போட்டிங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில் போடுறாங்க, சில பெண்களை வர்ணித்து போடுறாங்க.
ஆ ஆமா ஆமா. ம் ஆ ஆ
அது வந்து அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா என்னங்க தெரியல.
அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அவங்களுடைய அறிவுப்புறம்னா அதுதான்.
அது அவங்களுக்கு என்ன இல்லை, அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா கதை பேசும்போதே அவங்களுக்கு புரிஞ்சிருவாங்க, செய்யறாங்க, பேசிடுவாங்க.
நம்மளை தான் பேசுகிறாரு.
நான் கதை பாடிக்கிட்டு இருக்கும் போதே அது இதுவரைக்கும் நானும் 20-26 வருஷம் நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். யாரும் என்னட்ட வந்து பேசுறதும் கிடையாது, சாடையில பேசுறதும் கிடையாது.
ஓ
அப்படி அங்க உங்ககிட்ட அங்க பேசிக்கிட்டு தான் எனக்கு கதை பேசும்போதே அப்படி அப்படி வழியே போயிருவேன்.
ஓ சரி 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 சரி.
ஆமா,
ரொம்ப சந்தோஷம். அதாவது பெரிய வேலைகள் இருக்குது உங்களுக்கு. ஏற்கனவே நிகழ்ச்சிக்கு வர நீங்கள் போகணும் இருந்த போதிலும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மிக்க நன்றி.
நிகழ்ச்சிக்கு போகணும்.
அந்த ஆன்மீகவாதிகள் வந்து ஐயாவை வந்து சந்திங்க. அவங்க அட்ரஸ் எங்கன்னா கோவில்பட்டியில் இனாம் கோவில்பட்டி அப்படிங்கிற இனாம் மணியாச்சி சார், இனா இனாம் மணியாச்சிங்கிறது எத்தனை மணிக்கு வந்தால் உங்களை பார்க்கலாம் சாமி?
இனாமணியாச்சி, இனாமணியாச்சி Bypass road, main road. எப்போ வந்தாலும் காலையில் ஒரு 8, 8:30, 8, 9 மணிக்கு தான் பார்க்க முடியும். ஏன்னா 7, 8 மணிக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
சரி சரி சரி. மேக்சிமம் நீங்கள் வந்து எல்லாம் யாரையும் என்னை சந்திக்க முடியாது அப்படிங்கிறனால என்னைக்கு இருக்கும்?
9, 10 மணிக்கு மேலே சந்திக்கலாம்.
அது ஒன்று சார். இல்லை சாமி, இன்னைக்கு வந்தால் என்னை சந்திக்க முடியாது, பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் என்னைக்கு சொல்லுவீங்க? வேலைக்கிழமை என்ன?
வேலைக்கிழமை பேச முடியாது இல்லையா? பேச டைம் கிடைக்கும். வந்த ஆளுகளை நம்ம மறுவாதி பண்ணணும் இல்லையா?
அதனால் வேலைக்கிழமையை தவிர்த்துட்டு நீங்கள் வேலைக்கிழமை போனால் அன்னதானம் சாப்பிடலாம், அவ்வளோதானே.
ஆமா, இப்ப சாப்பிட்டு போங்க அப்படிமே சாப்பிட்டு தான் போனோம் அப்படின்னு.
சாப்பிட்டு போயிட்டு இருங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆன்மீக பணி மீண்டும் தொடரட்டும்.
ரைட், கண்டிப்பா
நல்லதொரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்தீங்க. உங்களை இன்னும் நான் வந்து ரொம்ப மரியாதை செலுத்தக்கூடிய காரணம்னா, நிறைய பேர் படிக்க வைக்கிறீங்க, நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது அந்த புண்ணியம் உங்களுக்கு மென்மேலும் சேரணும். கடைசி காலத்தில் சொன்னீங்க இல்லையா, அந்த கடைசி காலத்தில் நாங்கள் பார்ப்போம் உங்களை.
ஆ ஓ சாய்ராம் சாய்ராம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி பார்ப்போம்.
நன்றி நன்றி.
சாய்ராம் சாய்ராம்.